முறுக்கே முறுக்கே அச்சு முறுக்கே, சுவையான முறுக்கு, சூப்பரான முறுக்கு, முறுக்கு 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 அச்சு முறுக்கு. ஏய் புள்ளைகளா, முறுக்கு வேணுமா? முறுக்கு முறுக்கு முறுக்கு. திமிரு பிடிச்ச பிள்ளைங்க முறுக்கு பிடிக்காதாமல, முறுக்கு பிடிக்காது. ம், இந்த காலத்து பிள்ளைங்க சத்தான பொருட்கள்லாம் திங்காதுகளே. பீஸா பர்கர்னு கொடுத்தா நல்லா திங்கிங்க. முறுக்கு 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 அச்சு முறுக்கு, தேங்காய் பால் முறுக்கு வாங்கி சாப்பிடுங்கம்மா, ருசியா இருக்கும். முறுக்கு முறுக்கு முறுக்கு. ஓ, என்னையா வாயை மூடிக்கிட்டு வந்துகிட்டு இருக்க? நீனும் கூவுயா, கூவுனா தானே வந்து வாங்குவாங்க. இப்படி வாயை இருக்க அமுக்கி வச்சுக்கிட்டு இருக்க.
இல்லாட்டி எனக்கு இதெல்லாம் பழக்கம் இல்லட்டி.
ம், பழக்கம் இல்லைன்னா பழகிக்கிற வேண்டியதே. என்ன பொருள் விற்கிறோமோ அதை கூவி கூவி கூப்பிட்டா தானே வந்து வாங்குவாங்க. இல்லைன்னா வீட்டுல அவங்க வேலையை தானே பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. என்னைய நீ இப்படி இருக்க?
அடிய நான் பாட்டுக்கு செவனேன்னு கார் ஓட்டிக்கிட்டு இருந்தேன். பேங்கு கரண்ட்ட ஒழுங்கு காசு கட்டலைன்னு காரை புடிங்கிட்டு போயிட்டான். நீ முறுக்கு சுட்டு வியாபாரம் பண்ணுவோன்னு சொல்லிட்டு இப்படி வந்து கூவும் சொல்லிக்கிட்டு இருக்கியடி. எனக்கு இதெல்லாம் பழக்கம் இல்லட்டி.
ம், ஒழுங்கா பேங்குக்காரனுக்கு காசை கட்டி இருந்தா இதெல்லாம் நம்மளுக்கு தேவையா? உன்னால நானும் வெயில்ல திரிய வேண்டியதா கிடக்கு. நல்லா சம்பாதிக்கிற காசை வாயில ஊத்திக்கிறப்ப தெரியலையா? இப்ப புலம்பி என்னையா செய்யறது? ஒழுங்கா மரியாதையா கூவும் சொல்லிவிட்டேன்.
அடிய எனக்கு இது பழக்கம் இல்லட்டி. இப்படி சொல்லிக்கிட்டு இருந்தா நான் வீட்டுக்கு போயிருவேன் பாத்துக்க. ஏன்னா அந்த முறுக்கு கூடைய கூட்டி நான் வேணா தூக்கிட்டு வரேன்.
என்னது முறுக்கு கூடையை தூக்க போறீங்களா? அதெல்லாம் வேணாங்க. நீங்க எம்புட்டு படிப்பு படிச்சுட்டு கௌரவமா கார் ஓட்டிக்கிட்டு இருந்தீங்க. ஏதோ நம்மளுக்கு கஷ்ட காலம் வந்துருச்சுன்னு முறுக்கு விற்க வந்திருக்கோம். எம்ம கஷ்டம் நம்மளோடய போகட்டுங்க. நானே முறுக்கு தூக்கிட்டு வாரேன். நீங்க கட்ட மட்டும் செய்யுங்க.
ம் சரி டி. முறுக்கு முறுக்கு அச்சு முறுக்கு வாங்கி சாப்பிடுங்கம்மா, தேனாட்டு இருக்கும். முறுக்கு முறுக்கு முறுக்கு.
என்னையா ரகசியமா பேசிக்கிட்டு இருக்க? முறுக்கு முறுக்குன்னு ரகசியமா கத்திக்கிட்டு கிடக்க. நல்ல காட்டு கத்தா கத்தியா.
அடிய எனக்கு இப்படி தாண்டி கூவ தெரியும்.
அட போயா, உன்னைய கூட்டிட்டு வந்தேன் பாரு, என்னைய சொல்லணும். உங்க அம்மாவை கூட்டிட்டு வந்தாலும் நல்லா கத்தி இருப்பாங்க.
அடிய அங்கெல்லாம் பெரிய மாடி வீடு மாடி வீடா இருக்குடி. அங்க போய் முறுக்கு கேளுடி, லம்ப வாங்கிக்கிருவாங்க.
ஆமா, பெரிய மாடி வீட்டுல போய் கூவுனா மட்டும் வாங்கிருவாங்களாயா? அவங்க இந்த முறுக்கெல்லாம் வாங்கி சாப்பிட மாட்டாங்க. இந்த பீஸா பர்கரு இன்னொன்னு என்னமோ சொல்லுவாங்களே பப்ஸ், அதான் ஏன் வாங்கி திம்பாங்க. இந்த முறுக்கெல்லாம் வாங்கி திங்க மாட்டாங்க. இதெல்லாம் வாங்கி தின்னா கௌரவம் குறைஞ்சிரும்னு நினைப்பாங்கய்யா. சின்ன சின்ன வீடா இருக்கிற மாதிரி கிராமத்து வீடுகள்லாம் பார்த்து இறக்கி விடுவாரா? அதை விட்டு புட்டு இப்படி மாடி வீடுகள்ல வந்து இறக்கி விட்டு விட்டாரே. உம்
அடிய என்னடி மாடி வீடு சின்ன வீடுன்னு சொல்லிக்கிட்டு இருக்க? நீ என்ன மாடி வீடு விளக்கையா வாங்க வந்திருக்க? வியாபாரம் பண்ணத்தானே வந்திருக்க? நம்மளுக்கு இன்னைக்கு வியாபாரம் விற்கணும்னு இருந்தா வித்தே ஆகுமுடி. அதுல சின்ன வீடு என்ன மாடி வீடு என்ன, போய் கூவுடி.
ஏங்க உங்களை பார்த்தாலும் டீசெண்டா இருக்கீங்க. நீங்க முறுக்கு விற்க போனா டீசெண்டா இருக்காருன்னு சொல்லி வாங்குவாங்க. நான் வந்து காட்டுச்சிருக்கி மாதிரில இருக்கேன், எப்படி என்கிட்ட முறுக்கு வாங்குவாங்க?
அடிய தைரியமா வியாபாரத்துக்கு போடி, வியாபாரம் நல்லபடியா நடக்கும். அப்படி பெரிய வீட்டுகள்ல நாயை ஈய அவுத்து விட்டுட்டாங்கன்னா என்னைய கூப்பிடுடி.
ஏன் உங்களை கூப்பிடவும் நாயை கண்டதும் தெரிச்சு ஓடுறதுக்கா?
அடியே வசந்தி, உன்னைய தனியா விட்டுட்டு நான் ஓடுவேனாடி? ஏன்டி இப்படி பேசுற? அடியே வசந்தி, தைரியமா போடி. முத வீட்லயே வியாபாரம் நல்லா நடக்கும். நடக்கலைன்னா வந்துரு.
ஆமா, முறுக்கு வியாபாரம் நடக்கலைன்னா வரத்தையும் செய்யணும், வேற அங்கேயே தங்க முடியும். முறுக்கு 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 அச்சு முறுக்கு, தேங்காய் பால் அச்சு முறுக்கு. முறுக்கு வாங்குறீங்களாமா? முறுக்கு முறுக்கு முறுக்கு.
எப்பா என்ன வெயில் கொளுத்துது, செத்த நேரம் நிக்க முடியலையே. நான் மட்டும் கால் ஓட்டி இருந்தா ஏசிக்கலையே உட்கார்ந்து இருப்பேன். அடியே வசந்தி, என்னடி போன வேகத்துல திரும்பி வந்துட்ட?
நான் தான் சொன்னேன் இல்லையா, பெரிய வீட்ல எல்லாம் முறுக்குலாம் வாங்க மாட்டாங்க, திமிரு பிடிச்சவங்க இருப்பாங்கன்னு.
என்னடி என்னாச்சு?
உங்களுக்கு மேல குலைக்கிற ஆளு அந்த வீட்டுல இருக்காருயா. நான் தான் சொல்லிட்டு வந்தேன், உங்களுக்கு மேல குலைக்கிறவரு வெளியில ஒருத்தவர் இருக்காரு, வந்து அங்க குலைங்கன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். வாங்க வேற இடத்துக்கு போவோம்.
உம் உனக்கு ரொம்ப குசுபு தாண்டி.
சரி சரி வாங்க போவோம். ஐயய்யய்யய்ய, ஆரம்பிச்சிட்டீங்களா? வெயில் ஓவரா இருக்கு, செத்த உக்காரலாம்னு நினைச்சா செல்ல தூக்கி நீட்டிட்டீங்களே. நான் வேற நல்லாவே இல்ல, கொஞ்சம் டச்சப் ஆவது பண்ணிக்கிறேங்க.
அடியே ரியலா இருந்தா தாண்டி நல்லா இருக்கும். என்ன கிளாரிட்டியே இல்ல.
ஏங்க நீங்க எந்த ஆங்கிள் எடுத்தாலும் இருக்கிறதே தெரியும். என் மூஞ்சி அழகா இருந்தா தானே அழகா தெரியும், அழகா இல்லாட்டி அழகா தெரியாது. அதான் கொஞ்சோன்னு டச்சப் பண்ணிக்கிறேன்னு சொல்றேன், கேட்க மாட்டீங்களே.
அடியே நீ எப்பயுமே அழகு தாண்டி.
ஏங்க காலையில நிறைய முறுக்கு கூட நிறைய அள்ளிட்டு வந்தேன், இப்ப பாதி குறைஞ்சு போச்சு. எதுவும் வியாபாரம் ஈவாரம் பண்ணுனீங்களா?
அது ஒண்ணும் இல்லட்டி வசந்தி, ரொம்ப டயர்டா இருக்குன்னு அந்த அந்த வீட்டுல கொஞ்சோண்டு தண்ணி கேட்டேன். அவங்க மோரே கொடுத்தாங்க. நல்லா வெயிலுக்கு எதமா குளு குளு குளுன்னு இருந்துச்சுடி. மடக்கு மடக்குன்னு குடிச்சேன். அதான் நன்றி விசுவாசத்துக்கு கொஞ்சோண்டு முறுக்கள்ளி அவங்களுக்கு கொடுத்தேன்டி.
ஏங்க நீங்க ஒத்தையில வியாபாரத்துக்கு போனாத்தையும் அள்ளி அள்ளி முறுக்க குடுத்துறீங்கன்னு சொல்லிட்டு நானும் கூட வந்தேன். இப்பயும் இப்படியே பண்றீங்களேங்க, இப்படிலாம் பண்ணா எப்படி முன்னேறது?
ஏட்டி, அந்த வீட்டுக்காரவங்கிட்ட தண்ணிதான் கேட்டேன், மோர் கொடுத்தா இல்லடி. அதனால ரெண்டே ரெண்டு முறுக்கு தாண்டி கொடுத்தேன்.
முறுக்க கொடுத்ததுக்கு பதிலா நீங்களே உங்க வீட்டுல இருந்திருக்க வேண்டியதானே?
நான் ரெடிடி, நீ ரெடியா?
ம், நரைச்ச மண்டையனுக்கு வெளுத்த சறுக்கி கேக்குதான்.
அடியே என்னடி இப்படி டேமேஜ் பண்ற? எனக்கு என்ன அம்புட்டு வயசாடி ஆச்சு?
ஆமா, காலம் போன காலத்துல உங்களுக்கு இந்த ஆசையா வேற இருக்கு.
அடி அப்படி என்னடி வயசு எனக்கு ஆயிருச்சு? நீ தான் பெருத்த குட்டி மாதிரி இருக்க, நான் சிக்குன்னு தனுசு மாதிரி தானடி இருக்கேன்.
ம், நினப்பத்தையும் பொழப்பா கெடுக்குமா? ஏங்க முறுக்கு வியாபாரம் பார்க்க வந்திருக்கோம், உங்களுக்கு ஒண்ணு நடிக்கிறதுக்கு சான்ஸ் கேட்க வரல. வாங்க போவோம். இன்னும் பாதி முறுக்கு கூட இன்னும் விற்கல, அதுக்குள்ளேயும் செல் எடுக்கிறேன் பல்ல எடுக்கிறேன்னு வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்காரு. வாங்குங்க நம்ம பொழப்ப பாப்போம். எப்ப பார்த்தாலும் குந்தாணி பேத்த சிரிக்குன்னு சொல்ல வேண்டியது. நான் என்ன அம்புட்டா பேருக்கு போயிருக்கேன்?
என்ன நீ என்ன நயன்தாரா மாதிரியா இருக்க?
திங்கிறத குறைக்கணும், அது மட்டும் செய்ய மாட்டாளே.
ஏங்க இந்த உலகத்துல வாழ்றதுக்கு இந்த ஒரு ஜான் வயிற்றுக்காகத்தானங்க வாழ்றோம். திங்கிறதுல எல்லாம் குறை சொல்லாதீங்க. பசிக்கிறனால தானே சாப்பிட்றேன். எனக்கு என்ன முப்பத்தஞ்சு வயசு தானே ஆயிருச்சு, அதுக்குள்ளேயும் குந்தாணி பேத்த சிறுக்கி வயசாயிருச்சு அப்படின்னு மட்டம் தட்டிக்கிட்டே இருப்பீங்க.
என்னது முப்பத்தஞ்சு வயசு தான் ஆகுதா? அடிய பத்து வருஷமா தான் முப்பத்தஞ்சு வயசு ஆகுது முப்பத்தஞ்சு வயசு ஆகுதுன்னு சொல்லிக்கிட்டே இருக்க, உனக்கு வயசே ஆகாதாடி. முப்பத்தஞ்சு வயசோட நின்று போச்சாடி உன் வயசு.
அட போங்கங்க, எப்பா பார்த்தாலும் என் வயசையும் என்னையும் கிண்டல் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க.
அட போடி. அடியே வசந்தி, டீ கடையில நூறு ரூபா பில் ஆயிருக்கடி, அப்படி என்னடி சாப்பிட்ட?
ஏங்க அஞ்சு போண்டா வாங்க தின்னேன்.
என்னது அஞ்சு போண்டாவா?
ஏங்க கடையில கூட்டமா இருக்க கண்டுதே அஞ்சு போண்டா தின்னேன். கூட்டம் மட்டும் இல்லைன்னா பத்து போண்டா தின்றுப்பேங்க.
அடியே என்ன பலகாரம்லாம் உடம்புக்கு அவ்வளவு நல்லது இல்லடி, எத்தனை பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
ஏங்க சொல்றவங்க சொல்லிக்கிட்டு தாங்க இருப்பாங்க, சொரக்காயில உப்பு இல்லைன்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. நம்ம வயிற்று பசிக்காக திங்கிறோம். சரி அங்க பாருங்க, குல்ஃபிக்காரன் நிக்கிறான், ஒரு ரெண்டு குல்ஃபி வாங்கிட்டு வாங்க.
என்னது குல்ஃபியா? இப்ப தன்னடி அஞ்சு போண்டா தின்ன, அதுக்குள்ளயும் குல்ஃபி கேக்குற?
எங்க வயிற்றுல கொஞ்சோன்னு இடம் இருக்குங்க, வாங்கிட்டு வாங்குங்க. இந்த வெயிலுக்கு குல்ஃபி தின்னா குளு குளு குளுன்னு இருக்கும்.
அடியே உடம்ப குறைக்கணும் உடம்ப குறைக்கணும்னு சொல்ற, இப்படி காட்டு தீனி தின்னா எப்படி உடம்பு குறையும்?
ஏங்க உங்ககிட்ட நான் உடம்ப குறைக்கிறேன்னு சொன்னேனா போங்கங்க, சீக்கிரம் போங்க, குல்ஃபிக்காரையும் போயிட போறேன். ஏங்க அஞ்சு ரூபா குல்ஃபிலாம் வாங்கிறாதீங்க, சின்னதா இருக்கும். பத்து ரூபா குல்ஃபி வாங்க, அதே பெருசா இருக்கும். ரெண்டு வாங்கிருங்க, ரெண்டு கூட பத்தாது, ஒரு மூணா வாங்கிருங்க.
என்னது பத்து ரூபா குல்ஃபி வேணுமா? அடியே வசந்தி, ஐஸ் தின்னா உடம்பு கூடுமுடி.
பரவாயில்லைங்க, உடம்பு கூடி என் உடம்பே வெடிச்சாலும் பரவாயில்லை, இன்னைக்கு நான் குல்ஃபி தின்னே ஆவேன். ஏங்க வாங்கிட்டு வாங்குங்க.
அடியே வசந்தி, நான் சொல்றேன்னு தப்பா நினைக்காதடி. என்ன நம்ம புருஷன் எல்லா திங்கிறதுலயும் கணக்கு பாக்குறாரேன்னு நினைச்சுக்கிட்டு இருக்காத. உடம்பு கூடிக்கிட்டு போகுதுடி, அசிங்கமா இருக்க. உடம்பு குறைக்கணும்னா ஃபர்ஸ்ட் வாயை கட்டுப்படுத்தணும்டி, வாயை கட்டணும்.
ஏங்க ஃபர்ஸ்ட் நீங்க பேசுற வாயை குறைங்க, அப்புறம் நான் திங்கிற வாயை குறைச்சிக்கிறேன்.
என்ன இவ சின்ன புள்ள மாதிரி ஐஸ் வேணும் ஐஸ் வேணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கா?
இங்கே பாருங்க, இப்படி திங்கிறதுல கணக்கு பாப்பியன்னு தெரிஞ்சிருந்தா உங்களை லவ் பண்ணியே கல்யாணம் பண்ணியிருக்க மாட்டேனே. சீ, என்ன ஆளு நீங்க, ஒரு குல்ஃபி வாங்கி தர மாட்டீங்களா?
அடி பாவி,
ஏங்க டெய்லி உங்களோட வியாபாரத்துக்கு வரேன் இல்லைங்க, எனக்கு டெய்லி ஐநூறு ரூபா கொடுத்துருங்க. எனக்கு பிடிச்சது பிடிக்காது எல்லாம் வாங்கி நான் தின்னுக்கிறேன். உங்ககிட்ட கெஞ்ச வேண்டிய அவசியம் இல்லையில.
ஐநூறு ரூபாய்க்கு ஒரு நாளைக்கு வாங்கி தின்னுருவியாடி?
ஏங்க ஐநூறு ரூபா கம்மின்னு நினைங்க. திங்கிறதுக்கு தானுங்க இப்படி மாங்கு மாங்குன்னு உழைச்சிக்கிட்டு இருக்கோம். போறப்ப ஒன்னும் கொண்டு போக மாட்டேங்க, நல்லா தின்னு தீர்த்துக்கிட்டே போகணும்.
இங்கத்தான் வேணும், அதுக்குன்னு இம்புட்டு திங்க கூடாதுமா?
ஏ அப்பா, இப்பதான் அஞ்சு போண்டா தின்னா அதுக்குள்ளேயும் அஞ்சு குல்பி வேணும் மூணு குல்பி வேணும்னு கணக்கு போட்டுக்கிட்டு இருக்கா.
பாருங்க, இப்படித்தான் நான் எது கேட்டாலும் கணக்கு பண்ணிக்கிட்டே இருப்பாரு. நல்லது வல்லது வாங்கியே கொடுக்க மாட்டாரு.
இங்க பாருங்க மக்களே, இப்பத்தே அஞ்சு போண்டா தின்னா திரும்பவும் அஞ்சு குல்பி வேணும்னு சொல்றா. இது என்ன வயிறா இல்ல வண்ணம் சாரா? உள்ளக்க போய்கிட்டே இருக்கு.
இங்க பாருங்க நண்பர்களே, போண்டாலாம் சின்ன சின்னதா இருந்துச்சு. அஞ்சு தின்னு எனக்கு பத்தவே இல்லை நண்பர்களே. கூட ஒண்ணு கேட்கலான்னு பார்த்தா டீ கடையில நிறைய பேர் இருந்தாங்க.
அடி பாவி.
ஏங்க நான் யானை மாதிரி இருக்கேன், சோளப்பொரி மாதிரி போட்டா எனக்கு பத்துமாங்க.
ஐயப்பா, அடியே உனக்கு குல்ஃபி தானே அடி வேணும், அழுகுறாதடி.
சரிங்க, சீக்கிரமா போய் வாங்கிட்டு வாங்க. குல்ஃபி கரேன் போயிட போறேன். எனக்கு ஒரு அஞ்சு குல்ஃபியா வாங்கிருங்க. போனா அப்புறமாட்டி திரும்பி கேட்க முடியாது பாருங்க.
ஹாய் நண்பர்களே, நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க குடுக்கற ஒவ்வொரு லைக்கும் எனக்கு மோட்டிவேஷனா இருக்கும். அப்பதான் நிறைய வீடியோ கொடுக்க முடியும். அதனால லைக்க மறந்துடாம போட்டுருங்க.
அம்மா, என்னது அம்மா கூப்பிட்டது கூட கேட்காம நல்லா தூங்குறாங்க போல இருக்கு. எம்மா, எம்மா, யார் அது? அம்மாடி ராதிகா, வா மக்களே, வா. என்னம்மா நல்லா இருக்கியா? காலையிலேயே நல்ல தூக்கம் போல. ஆமா மக்களே, இப்பதையும் காலை சாப்பாடு சாப்பிட்டேன். சாப்பிட்ட உடனே கண்ணை கட்டிக்கிட்டு வந்துருச்சு. அதான் சோபாலேயே தூங்கிட்டேன். நல்லா இருக்கியா மக்களே? ஆ நல்லா இருக்கேம்மா, நீ நல்லா இருக்கியா? எனக்கு என்ன மக்களே, நான் ரொம்ப நல்லா இருக்கேன். வந்து உட்காருமா. அம்மாடி ராதிகா, மருமையே வரல? அம்மா, அவங்க வேலையெல்லாம் முடிச்சிட்டு மத்தியானத்துக்கு மேல வாரேன்னு சொல்லிருக்காங்கம்மா. ஓ அப்படியா, சரி சரி சரி. ஏல சின்ராசு, இங்க வால, உன் தங்கச்சி ராதிகா வந்திருக்கா, சீக்கிரம் வா. மருமகளே, அடுப்படிக்கலையே குடஞ்சுக்கிட்டே தான் இருப்பா. அம்மாடி ராதிகா, ஒரு போனை போட்டு வந்திருந்தா என்னம்மா, காலையிலேயே எல்லா சாப்பாடும் செஞ்சு வச்சிருப்பேன்ல. அம்மா காலையில தாம்மா நினைச்சுக்கிட்டே இருந்தேன், உன்னையே பார்க்கணும் போல ஆசையா இருக்குன்னு. என் வீட்டுக்கார்ட்ட கேட்டேன், போயிட்டு வான்னு சொன்னாங்க. அதான் கிளம்பி வந்துட்டேம்மா. சாப்பாடு தானே நம்மளா செய்ய போறோம், அண்ணி தானே செய்ய போறாங்க. அதெல்லாம் அரை மணி நேரத்துல டக்கு டக்கு டக்குன்னு அண்ணி செஞ்சிருவாங்க.
ராதிகா நல்லா இருக்கியம்மா?
ஆ நான் நல்லா இருக்கேனே, நீ நல்லா இருக்கியா? அண்ணி நல்லா இருக்காங்களா?
ஆ நல்லா இருக்காம்மா. மாப்பிள்ளை எங்கம்மா? மாப்பிள்ளை வரலையா?
அண்ணே மத்தியானத்துக்கு மேல வாரேன்னு சொல்லியிருக்காங்க அண்ணே.
ஓ அப்படியாம்மா, சரி சரி.
ஆமா ராதிகா, நல்லா இருக்கியா?
ஆ நல்லா இருக்கேன் அண்ணி, நீங்க நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேம்மா. உன் வீட்டுல உன் மாமியார் எல்லாரும் நல்லா இருக்காங்களா?
ஆ எல்லாரும் நல்லா இருக்காங்க அண்ணி.
ஆ சரிம்மா சரி.
ஏல சின்ராசு, மருமையே மத்தியானத்துக்கு வாரேன்னு சொல்லியிருக்காங்களாம்ல.
ஓ அப்படியாம்மா, வரட்டும்.
ஏல மருமையனுக்கு பிடிச்ச மட்டனு சிக்கனு முட்டை இறாலு நண்டு எல்லாம் வாங்கிட்டு வாழ. மருமையை நம்ம வீட்ல சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆயிருச்சு. மருமையனுக்கு இன்னைக்கு தடபுடல் விருந்துதான்ல வைக்கணும். மருமையனுக்கு மட்டன்னா அம்புட்டு இஷ்டம், வைக்க வைக்க தின்னுக்கிட்டே இருப்பாங்க. மட்டன் குழம்பு வச்சு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பொரிச்சு வச்சா மாப்பிள்ளை மனசார தின்னுக்கிட்டே இருப்பாங்க. அவங்க திங்கிறத நம்ம கண்குளிர பார்த்துக்கிட்டே இருக்கலாம்ல.
ம் உங்க மாப்பிள்ள தானே யாருக்கு இருக்கு யாருக்கு இல்லைன்னு சொல்லாம சோத்து மேலேயே கண்ணை வச்சு குருட்டு கோழி விட்டு முழுங்கின மாதிரி லபக்கு லபக்கு லபக்குன்னு முழுங்கிக்கிட்டே இருப்பாரு. இப்ப தேன் செத்த நேரத்துக்கு முன்னாடி என் வீட்டுக்காருக்கு சிக்கன் சாப்பிடணும் போல இருக்குன்னு அம்மாக்காரங்கிட்ட வந்து கேட்டாங்க. இன்னைக்கு செவ்வா வெள்ளி கவுச்சி சேர்க்கலாமா, நம்மெல்லாம் சாம்பார் ரசம் வச்சுதேன் குடிக்கணும் அப்படி இப்படின்னு அளந்துச்சு. மருமைய வாரேன்னு சொல்லவும் மாட்டுப்பொடி ஆட்டப்பொடி முட்டையை வரு அப்படி இப்படின்னு லிஸ்ட் போட்டுக்கிட்டு இருக்கு. கிழடிக்கு மயன் சிக்கன் சாப்பிடறதுக்குள்ள கூட பிரச்சனை இல்ல, மயனோட சேர்த்து மருமகளும் சாப்பிட்டுருவாங்கல்ல, அதான் பிரச்சனை. இந்த சுடிதார்காரி ஒரு வருஷத்துக்கு மேல வந்த மாதிரில ஆட்டப்புடி மாட்டப்புடி கோழியாவி அப்படி இப்படின்னு லிஸ்ட் போட்டுக்கிட்டு இருக்கு. போன வாரந்தேன் வந்தா. உம் மகளுக்கு ஒரு நியாயம் மருமகளுக்கு ஒரு நியாயமா? எத்தே இருங்கத்தே உங்களை கவனிச்சுக்கிறேன். எத்தே எனக்கு ஒரு டவுட்டு தே.
என்ன மருமகளே டவுட்? கேளு மருமகளே.
அது ஒண்ணும் இல்லத்தே, செவ்வாய் வெள்ளி கவுச்சி எடுத்தா பாவம் அப்படி இப்படின்னு சொன்னீங்க. இப்ப ராதிகா வரவும் கோழிய புடி ஆட்டப்புடின்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்களே, அது மட்டும் கவுச்சி இல்லையாத்தே? நீங்க கவுச்சி எடுக்க கூடாதுன்னு சொல்லவும் நான் வேற புளிய ஊற வச்சுட்டேனே தே, பாவக்காய் குழம்பு வச்சு பாவக்காய் ஃப்ரை பண்ணலான்ல இருக்கேன்.
அதனால என்ன மருமகளே, பாவக்காய் புளி குழம்புக்கு பாவக்காவை நறுக்கி வச்சிருப்ப, புளிய ஊற வச்சிருப்ப. பாவக்காவை நறுக்கினதை பிரிட்ஜுக்குள்ள தூக்கி போடு. புளிய ஊற வச்சிருக்கீல. ஏல சின்ராசு, மார்க்கெட்டுக்கு போகும்போது நல்ல வெலை மீனா பார்த்து வாங்கிட்டு வாலே. நல்ல புளிய கரைச்சி வெலை மீன் குழம்பு வச்சா என் மருமை எனக்கு ரொம்ப பிடிக்கும். ராதிகா உனக்கும் பிடிக்கும்லமா? ஆமாம்மா, எனக்கு வெலை மீன் குழம்புனா ரொம்ப பிடிக்கும். அந்த குழம்புல புளிப்பு உரப்பு நல்ல தூக்கலா போட்டு சாப்பிட்டா அப்படி இருக்கும். அண்ணே அப்படியே மாங்காயும் வாங்கிட்டு வந்துருங்க அண்ணே, முருங்கைக்காய் கிடைச்சாலும் வாங்கிட்டு வாங்க. மருமகளே இது ஒரு பிரச்சனையா மருமகளே? நறுக்கின காய்கறி வேஸ்டா போக கூடாதுன்னா பிரிட்ஜ கண்டுபிடிச்சிருக்காங்க. பிரிட்ஜுக்குள்ள தூக்கி போடு, நாளைக்கு பாவக்காய் புளி குழம்பு வச்சுக்கலாம். அம்பிட்டுட்டே. ஏல சின்ராசு, மட்டனு சிக்கனு முட்டை வாங்குறப்ப நல்ல விலை மீனா பார்த்து ஒரு ரெண்டு கிலோ வாங்கிக்கல. மருமக வேற புளிய வேற ஊற போட்டிருக்கா, புளி வேஸ்டா போயிரும்ல. அந்த புளிக்காகத்தே உன்னை விலை மீன் வாங்க சொல்றேன்.
ஆ சரிம்மா.
அட பாவிகளா, இருக்கட்டும் மட்டன் சிக்கன் எல்லாம் நாளைக்கு செஞ்சுக்கலாம், இன்னைக்கு பாவக்காய் புளிக்குழம்பே வைன்னு சொல்லணும் பார்த்தா இந்த கிளடி எக்ஸ்ட்ரா ஒரு குழம்புல மீன் குழம்பு வைக்க சொல்லிக்கிட்டு இருக்கு.
ஏல சின்ராசு சீக்கிரமா கிளம்பல, மருமையே மத்தியானத்துக்கு டானு ஒரு மணிக்கு வந்துருவாங்களே. மணி இப்பயே பன்னெண்டு மணி ஆச்சு. சீக்கிரம் கிளம்பி போய் நல்ல ஃப்ரெஷ்ஷா எல்லாத்தையும் வாங்கிட்டு வாலே. அப்படியே கோயந்தன் ஸ்டோர்ல போய் ஒரு தட்டு முட்டையும் வாங்கிட்டு வா, உடைச்சிராம வாங்கிட்டு வாலே.
ஆ சரிம்மா, இந்த போறேன்.
இவரெல்லாம் ஒரு மனுஷன். ஆத்தாக்காரி எது சொன்னாலும் சரிங்க சரிங்க சரிங்கன்னு தலையாட்டிக்கிட்டே இருப்பாரு. ஏத்தே, நான் அடுப்படிக்கல போய் ராதிகாவுக்கு டீ போட்டு கொண்டு வரேன் தே.
அண்ணி, வெயில் வேற ஓவரா இருக்கு அண்ணி, நடந்து வேற வந்தேன். டீலாம் எனக்கு வேணாம் அண்ணி, ஒரு ஆப்பிள் ஜூஸா நல்லா ஜில்லுன்னு போட்டு தாங்க அண்ணி. ஆப்பிள் ஜூஸ் தானே மக்களே, உன் அண்ணன் நேத்ததே மூணு கிலோ நல்ல பை நிறைய வாங்கிட்டு வந்து ஃப்ரிட்ஜ்ல அடுக்கி வச்சிருக்கேன். இந்த போட சொல்றேன். மருமகளே, சீக்கிரமா போய் ஒரு கிளாஸ் நிறைய போட்டு கொண்டு வந்து என் மகளுக்கு கொடு.
ஹம், இவ வீட்டுல பால் காப்பி கூட போட்டு குடிக்க மாட்டா. இங்க வந்து ஆப்பிள் ஜூஸ் போடு ஆரஞ்சு ஜூஸ் போடுன்னு ஆர்டர் போட்டுக்கிட்டே இருக்கா. ஓசியில கிடைச்சா இன்னும் கேப்பா, இதுக்கு மேலையும் கேப்பா. ஹம், அண்ணன் தலையில இழுச்ச வாயின்னு எழுதி இருக்குல்ல, இங்க வந்துதே ஹார்லிக்ஸும் கேப்பா, பூஸ்டும் கேப்பா, ஆப்பிள் ஜூஸும் கேப்பா. இந்த போய் போட்டுட்டு வரேன் ராதிகா.
சரிம்மா, நானும் மார்க்கெட்டுக்கு போயிட்டு வரேன்.
சரில, சீக்கிரம் போயிட்டு வா. மார்க்கெட்டுக்குள்ள போய் வேடிக்கை பார்த்துக்கிட்டு மச மச நின்னுக்கிட்டு இருக்காதல, போனமா வந்தமான்னு இரு.
ஆ சரிம்மா.
அப்புறம் மக்களே, உன் மாமியார் வீட்ல பொழுது எப்படி போகுது? உன் மாமியார் காரி உன்னை நல்ல முறையில தானே நடத்துறா? மருமைய உன் மேல பாசமா இருக்காரா மக்களே? அம்மா, எனக்கு என்னம்மா குறைச்ச? அதெல்லாம் நான் நல்லா தாமா இருக்கேன். என் வீட்டுக்காரரு என்னை தங்கம் தங்கம்னு தாங்குறாருமா. என் மாமியார் என்னை அதட்டி ஏதாச்சும் வேலை சொல்லிட்டாலும் ஓடியாந்து வந்து அவங்க அம்மாவை தாமா கிழிப்பாரு என் வீட்டுக்காரரு. அப்படியா மக்களே? சரி மக்களே, சரி சரி, சந்தோஷமா இருங்க.
பங்கஜம், பங்கஜம்,
ஆ இந்த வாரேங்க.
கமலி எங்க காலேஜ் போயிட்டாளா?
ஆ இப்ப தங்க போனா.
உன் புள்ள என்ன செய்யறான்? இன்னைக்கும் வேலைக்கு வரமாட்டானா? ம், ஆபீஸ்க்கு போகாதனால பல ஃபைல்களை செக் பண்ணி பார்க்க முடியாம இருக்கு, கையெழுத்து போட முடியாம இருக்கு, பல டீலிங் பண்ண முடியாம இருக்கு. புத்திமதி சொல்லி ஆபீஸ்க்கு அனுப்பி வைக்க மாட்டியா நீ?
ஏங்க, நானும் சொல்லி தாங்க பாக்குறேன், ஆனா அவன் காது கொடுத்து எதையும் கேட்க மாட்றாங்க. நான் ரூமுக்குள்ள போனாலே என் மூஞ்சியவே பார்க்க மாட்றாங்க, மூஞ்சி திருப்பிக்கிறாங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏங்க, நான் ஒன்னு சொன்னா நீங்க தப்பா நினைக்க மாட்டீங்களே?
அடியே பங்கஜம், தப்பா நினைக்கிற மாதிரி சொல்லாம ஒழுங்கா சொன்னா நான் பாட்டுக்கு கேட்டுக்க வேண்டி. என்ன விஷயம் சொல்லு.
அது ஒண்ணும் இல்ல, சிவா ஆசைப்பட்ட பொண்ணையே பேசி முடிச்சு சிவாக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலாம்.
நிறுத்துடி. யாருக்கு யார கல்யாணம் பண்ணி வைக்க சொல்ற? நம்ம தகுதி என்ன, தராதரம் என்ன? இங்க பாருடி பங்கஜம், உன் புள்ள ஒரு புள்ள பின்னாடி சுத்திக்கிட்டு திரியிறானே, அந்த புள்ளைய பத்தி நான் விசாரிச்சுட்டு தாண்டி வாரேன். அந்த புள்ள தஞ்சாவூர்ல இருக்கிற ஒரு சின்ன கிராமத்துல இருக்காங்களாம். அவளுக்கு அப்பா இல்லையாண்டி, அம்மா மட்டும்தானா. அவங்க ரொம்ப ஏழ்மையான குடும்பம் டி.
நம்ம குடும்பத்துக்கு முன்னாடி அவங்க ஏணி வச்சாலும் எட்ட முடியாதுடி. நம்ம அந்த உயரத்துல இருக்கோம். படிக்க கூட வசதி இல்லாம கவர்மெண்ட் ஸ்கூல்ல அந்த புள்ள படிச்சுச்சாமுடி. வேலைக்காக அவங்க அக்கா வீட்டுல வந்து இப்ப தங்கிக்கிட்டு நம்ம ஆபீஸ்ல வந்து வேலை பார்த்துக்கிட்டு போகுதாமுடி. போயும் போய் அந்த பொண்ணை போய் விரும்பியிருக்கான் உன் புள்ள. உன் புள்ளைக்கு கோடீஸ்வரனும் பணக்காரனும் பொண்ணுதாரன் பொண்ணுதாரன்னு அலமோதிக்கிட்டு இருக்காங்க. ஆனா உன் புள்ள போயும் போயும் ஒரு சாக்கடையில போய் விழுந்துட்டான். இங்க பாருடி பங்கஜம், உன் புள்ளைகிட்ட தெளிவா சொல்லிரு. நீ என்னதான் அடம் பிடிச்சாலும் நம்மளை அசிங்கப்படுத்தினாலும் அந்த புள்ளைய கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டவே மாட்டேன். நம்ம சொந்தக்காரவுகள்ல நல்ல படிச்ச புள்ளையா, அழகான புள்ளையா, பணக்கார புள்ளையா பார்த்துதான் கல்யாணம் முடிச்சு வைப்பேன்னு தெளிவா சொல்லிருடி.
ஏங்க, நானும் சிவாட்ட எவ்வளவோ சொல்லிட்டேங்க. ஆனா கட்டுனா அந்த புள்ளையத்தான் கட்டுவேன்னு அவன் ஒத்த கால்ல நிக்கிறாங்க. ஒண்ணு நீங்களாவது விட்டு கொடுத்து போகணும், இல்ல அவனாவது விட்டு கொடுத்து போகணும். ரெண்டு பேரும் போட்டி போட்டுக்கிட்டு இருந்தா நடுவுல மாட்டிக்கிட்டு முழிக்கிறது நான் தாங்க.
இங்க பாருடி, நீ என்னதான் அழுது புரண்டாலும் அவன் ஒத்த கால்ல நின்றாலும் இந்த வீட்டுல நான் வைக்கிறதாண்டி சட்டம், நான் நினைக்கிறதா இந்த வீட்டுல நடந்தே ஆகணும். இந்த ஊர்லயே மூணாவது பணக்காரன் நான். என் புள்ளையே ஒரு பிச்சைக்கார புள்ளைய கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்தா நாலு பேர் என் மூஞ்சில காரிக்கிட்டு துப்ப மாட்டாங்க. எல்லாம் உன்னைய சொல்லணும்டி. என் புள்ள என் புள்ளைன்னு தலையில தூக்கி வச்சு ஆடுனீல, உம் அதான் உன்னை நல்லா உன் தலையில மிளகா அரைச்சிட்டு போயிட்டான்.
ஏங்க, எல்லார் குடும்பத்திலையும் மய மேல இருக்கிற பாசமா தானே நானும் வச்சேன். ஆனா அவன் இப்படி பண்ணுவான்னு எனக்கு தெரியாம போச்சே.
ஏய் நிறுத்துடி. இப்ப என்னடி உன் மயன் சொல்றான்? முடிவா ஆபீஸுக்கு வர முடியுமா முடியாதாமா?
ஏங்க, நான் எவ்வளவோ புத்திமதி சொல்லிட்டேங்க. ஆனா
ஆனா என்னடி என்ன?
அந்த புள்ளைய எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சா தான் நான் ஆபீஸ்க்கு போவேன், இல்லைன்னா போக மாட்டேன்னு இருக்காங்க.
ஓஹோ, என்னையவே பிளாக்மெயில் பண்றானாவே. நானே எத்தனுக்கு எத்தேன், இந்த அப்பனா அந்த சுப்பனான்னு பாக்குறானா? நான் கூட கொஞ்ச நாளா நம்ம பெருமைப்பட்டுக்கிட்டு இருந்தோம், நம்ம புள்ள நம்ம பேச்ச மீறி எதையும் பண்ண மாட்டான் அப்படின்னு பேராசையில இருந்தேன். என் ஆசையில மண்ணள்ளி போட்டுட்டான். ஊமையா நடிச்சு நடிச்சு என் தலையில மண்ணள்ளி போட்டுட்டானே. உம் அவனுக்கு இவ்வளவு திமிரா? அந்த புள்ளைய கல்யாணம் முடிச்சு வைக்கலைன்னா இவன் ஆபீஸே வரமாட்டானா? உம் அவ்வளவு தூரம் ஆகி போச்சா? அந்த புள்ள இருக்கிற வீட்டுக்கு போய் நாலு பேர் பார்க்கும்படி என்னமா கிளி கிழிக்கிறேன்னு பாரு.
ஏங்க ஏங்க வேணாமுங்க, வேணாம்.